சூக்குமம் கெட்டு தோளம் தோன்றிடா சூக்குமத்தின் ஆக்கி ஓர் உடல் கிடப்பதும் இன்று உடலாக்கும் தன்மைக்கே ஓக்கிய சக்தி உண்டாய் உடல் தரும் காலம் முற்று நீக்கிட மரம் பின் வேர் ஓர் நீள்மரம் நிகழ்த்துமா போல். இந்த பாட்டு, அடுத்த பாட்டு, இப்ப இந்த பார்த்த ஒரு நாலஞ்சு பாட்டு கொஞ்சம் நுட்பமான பாடல். திருப்பி படிச்சீங்கன்னா அப்படி புரியும். ஆமா, வீட்டில் போய் படிச்சு பாருங்க, எப்படி புரியுதுன்னு பாருங்க. சரியா? ஏன்னா ரொம்ப நுட்பமான இடம், ரொம்ப விரிவா சொல்றாரு. படிக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் திரும்ப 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 இதை படிக்கணும். பல முறை படிச்சாதான் இந்த பாட்டு புரியும். இப்போ சூக்குமத்திலிருந்து தூள உடம்பு தோன்றும் அப்படின்னு போன பாட்டுல சொல்லிட்டாரா? திரும்ப திரும்ப சூக்குமம் தூளம் சூக்குமம் தூளம் யாதனா சரீரம் பூதனா சரீரம்னு மதியானம் சாப்பிட்டுட்டு வந்து அப்படிதானம்மா அப்படியே கர்றன்னு இருக்கு. என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. படிச்சு வைப்போம், எப்போ புரியுதோ புரியட்டும். சரியா? சூக்குமம் கெட்டு தோளம் தோன்றிடா. அங்கனம் சூக்கு உடம்பிலிருந்து தோன்றும் அத்தூள உடம்பு எல்லாம் வருவது ஆரம் வீரச்சங்கிலி ஆதல் போல ஒன்று பெரிதொன்றாய் மாறுவதும் அன்று பரிணாமம் அன்று. பரிணாமம் அன்று. ரெண்டு மூணு இந்த பாட்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. பரிணாமம் அன்று, சூக்கும உடம்பும் தூள உடம்பும் பரிணாமம் அன்று. பரிணாமம் என்னது? ஒன்று கெட்டு மற்றொன்றாய் ஆவது. ஒன்று கெட்டு மற்றொன்றாய் ஆவது, அது ஒன்று. அடுத்தது பாருங்க, சூக்குமம் கெட்டு தூளம் தோன்றிடா. அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு பாருங்க. அந்த பதவுரை பாருங்க, கொஞ்சம் கவனமா பாருங்க, திருப்பியும் படிக்கிறேன். அங்கனம் சூக்கும உடம்பிலிருந்து அத்தூள உடம்பு எல்லாம் வருவது ஆரம் வீரச்சங்கிலி ஆதல் போல ஒன்று பிரிதொன்றாய் ஆவதும் அன்று. ஒன்று பிரிதொன்றாய் ஆனால் அதுக்கு பரிணாமம்னு பேரு. பால் தயிராவது போல, பால் தயிராவது என்னது? பரிணாமம். ஒன்று மற்றொன்றாய் மாறுதல். அடுத்தது ஒன்று கெட்டு மற்றொன்றாதல். சூக்குமம் கெட்டு தோளம் தோன்றிடா வித்து மரமானார் போல ஒன்று கெட்டு ஒன்று தோன்றுவதும் அன்று.
இப்போ ஒரு வித்து இருக்கு, விதை, விதையில மரம் வருது. விதையில மரம் வந்துன்னா என்ன ஆகும்? விதை செத்து போகும், கெட்டு போயிடும். விதை கெட்டாதான் மரம் வரும். அப்போ ஒன்று கெட்டு ஒன்று தோன்றுகிறது. தோன்றுவதற்கு முறைமை பால் தயிராவது போல ஒன்று மற்றொன்றாய் மாறுதல் என்றே. வித்து கெட்டு மரமாதல் போல ஒன்று கெட்டு ஒன்று ஆவதில்லை. கெடுவது எது? விதை. இங்க விதை எதுக்கு உவமை? சூக்கும உடம்புக்கு. சூக்கும உடம்பு விதைக்கு. மரம் எது? தூள உடம்பு. தூள உடம்பு. அப்போ சூக்கும உடம்பு கெட்டு தூள உடம்பு தோன்றாது. புரியுதாமா? புரிஞ்ச மாதிரி இருக்கு. மூணையும் சொல்லிட்டு நான் திருப்பி சொல்றேன். மூணாவது இன்னொன்னு இருக்கு பாருங்க. சூக்குமத்தின் ஆக்கி ஓர் உடல் கிடப்பதும் என்று மதிக்கெழு களைகள் போல ஒன்றின்கண் ஒன்று கிடந்து தோன்றுவதும் அன்று. உடலாக்கும் தன்மைக்கு மற்ற என்னையோ மூணை சொல்லி மூணு இல்லைன்னு சொல்லிட்டார். மூணையும் சொல்லி மூணும் இல்லை. வேற எப்படியா அப்படின்னா, சூக்கும உடம்பில் தூள உடம்புகள் உண்டாக்கும் தன்மைக்கு திரட்டாந்தம் என்னின் மரம் காலமுற்று நீக்கிட மரமானது இறுதிக்காலம் முறுதலால் நீங்கப்பட பின் வேர் ஓர் நீள் மரம் நிகழ்த்துமா போல் பின்பு மரவேரில் மற்றொரு நீண்ட மரம் உண்டாதல் போலுமாகலின் ஓக்கிய சக்தி உண்டாய் உடல் தரும். சூக்க உடம்பில் பின் தூள உடம்புகள் யோக்கியமான சக்தி ரூபமாயிருந்து தோன்றுவன. புரிஞ்சிருச்சாமா? புரிஞ்சிருச்சு, புரிஞ்சு போச்சு. அதாவது நாலு உதாரணம் சொல்றார். மூணு உதாரணம் இல்லை, ஒரு உதாரணம் தான் சரி. முதல்ல ஒன்று இன்னொன்றாய் மாறுதல், ஒன்று இன்னொன்றாய் மாறுதல், அது தயிர் பால் தயிராதல் போல பரிணாமம் அன்று. அப்போ பால் தயிராச்சுன்னா என்ன இருக்கும்? பால் இருக்காதுங்க. பால் தயிராயிருச்சு, திருப்பி குண்டால போய் பாலை தேடலாமா? ஏன்?
அத்த தயிராயிடுச்சு.
அதான் தயிராயிருச்சு. அப்ப என்ன இருக்காதுங்க?
பால்
பால் இருக்காது. பால் பால் தயிராதல் போல ஒன்று மற்றொன்றாய் மாறுதல். நான் எழுதிய போடுறேன் இதை.
இப்போ தூள உடம்பு சூக்கும உடம்பு பால் தயிராதல் போல, இது என்னதுங்க? பரிணாமம். பரிணாமம். இப்போ இந்த உதாரணத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, இது மாதிரி அப்படின்னு வைத்து கொண்டால் என்ன ஆகும்? சூக்கும உடம்பு தூள உடம்பா பரிணமித்திரும். இப்போ இந்த உடம்பு போயிருச்சு. எப்போ ஒரு பிறவி எடுத்தாச்சு, எடுத்ததுக்கு அப்புறம் இந்த உடம்பு என்ன ஆகும்? என்ன ஆகும்? அழிஞ்சு போகும். அழிஞ்சு போகுமா போவாதா? சூக்கும உடம்பு தூள உடம்பா பரிணமிச்சிருச்சு, வினையெல்லாம் அனுபவிச்சாச்சு, பிறவி முடிஞ்சாச்சு. இப்ப என்ன ஆகுது? அழிஞ்சு போகுமா? இப்ப அழிஞ்சுட்டா என்னாச்சு? இப்போ சூக்கமும் அழிஞ்சு போச்சு, தூளமும் அழிஞ்சு போச்சு. இப்ப திருப்பி இதுக்கு என்ன இல்லை, திருப்பியும் உடம்பு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த ஓமை பொருந்தாது. சூக்ம உடம்பிலிருந்து தூள உடம்பு எப்படி வரும்னா பால் தயிராதல் போல பரிணாமம் அன்று. பரிணாமம் அன்று. என்னது பரிணாமம்? ம் பரிணாமம் பரிணாமம் அன்று. சரி, விதையும் மரமும் போல, விதையும் மரமும் போல. இது என்னாச்சு? விதை கெட்டு மரமாகும், விதை கெட்டு மரமாகும். அப்படி ஆனாலும் மரம் என்னாகும்? ஒரு கால எல்லையில அழிஞ்சு போகும். அப்போ இதே கதை தான். இப்ப இது இதா மாறிச்சு, இது கெட்டு இதா மாறிச்சு. இங்க கெடலை, பரிணாமத்துல இது கெடலை, இது வேறொன்றாய் மாறியது. இங்க விதை கெட்டு மரமாகிறது. அப்ப சூக்கும உடம்பு கெட்டு தூள தேகமாக மாறும் அப்படின்னு சொன்னாலும் இதுல என்ன வந்துரும்? அடுத்த பிறவிக்கு சூக்கும தேகம் இருக்காது. ஏன்னா மரம் திருப்பி என்ன ஆகாது, விதை ஆகாது, விதை ஆகாது. சரி, மூணாவது மதிக்கெழு கலைகள் போல. மதிக்கெழு கலைகள், மதியினுடைய கலைகள் போல. பதினஞ்சு கலை இருக்கா இல்லையா? ஒவ்வொரு கலையா தோன்றி ஒவ்வொரு கலையா ஒடுங்கும். அமாவாசையில களை இல்லாம இருக்கும். அப்புறம் ஒன்னாவது கலை, ரெண்டாவது கலை, மூணாவது கலை என்று பதினஞ்சு கலைகள் வரும். ஒன்றிலிருந்து ஒன்று என்ன ஆகும்? விரிந்துகிட்டே வரும். திருப்பி என்ன ஆகும்? பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் பதினஞ்சு பதினாலு ஆகும், பதிமூணு ஆகும், பன்னெண்டு ஆகும். திருப்பியும் தேஞ்சிட்டே வந்துடும். அதுபோல சூக்கும உடம்புல இருந்து தூள தேகம் எப்படி ஆகும்? ஒன்னுல இருந்து அடுத்தது தோன்றுன்னு சொன்னா இதுக்கு ஒரு முறைமை வந்ததா இல்லையா? இந்த முதல் பிறவில இந்த உடம்பு, அடுத்தது இந்த உடம்பு, அடுத்தது இந்த உடம்பு, அப்புறம் ஒடுங்கும் போத இந்த உடம்புல ஒடுங்கி இந்த உடம்பு, அப்போ அதுவும் அப்படியா வருது. அடுத்த பிறவி என்ன பிற உடம்பா வரும்னு யாருக்கும் தெரியாது. அதனால என்ன ஆகாது? சந்திரனும் கலைகள் போல என்று சொல்வதும் பொருந்தாது. இதெல்லாம் வேற வேற சமயம். எந்த சமயம்னு இங்க நமக்கு கொடுக்கல. பின்னாடி எங்கேயாவது படிக்கும் போது இது வரும். அங்க வரும்போது தெரியும். சூக்கும தேகமும் சூக்கும தேகத்திலிருந்து தூள உடம்பு தோன்றுதல் எப்படின்னா பரிணாமம் அன்று, ஒன்று கெட்டு மற்றொன்று ஆவதன்று, ஒன்றிலிருந்து மற்றொன்று தோன்றுவதும் அன்று, ஒன்று மற்றொன்று ஆதல் அன்று, ஒன்று கெட்டு மற்றொன்றல் ஆதலும் அன்று, ஒன்றிலிருந்து மற்றொன்றல் ஆதலும் அன்று. நான் சொல்றது புரியுதாம்மா? ஒன்று மற்றொன்றாய் ஆகிறது, ஒன்று கெட்டு மற்றொன்றாய் ஆகிறது, ஒன்றிலிருந்து மற்றொன்று தோன்றுகிறது. மூணுமே கிடையாது, மூணுமே கிடையாது. அப்ப எப்படி உடலாக்கும் தன்மைக்கு அப்ப எப்படியா தூள தேகம் தோன்றும்? சூக்கும தேகத்திலிருந்து தூள தேகம் தோன்றுதல் எவ்வாறு அப்படின்னு கேட்டா ஒரு புடை ஓமை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு புடை ஓமை, இந்த ஓமையும் ஒரு புடை ஓமை தான். தோன்றுவதற்கு மட்டும்தான் இது ஓமை, புரியுதா? ஒரு புடை ஓமைன்னு எதுக்கு வச்சுக்கணும்? ஒரு செயல் தோன்றுகிற தன்மைக்கு மட்டும்தான் இது ஓமை. ஏன்னா அடுத்த கேள்வி இதுலயே கேட்போம், அப்ப கேட்டா இதுக்கு பதில் தெரிஞ்சிடும். வேர் மரம், இப்போ ஒரு மரத்தினுடைய வேர் இருக்கிறது. இப்போ வாழை மரம் இருக்கா இல்லையா? வாழை மரம் இருக்கு, வந்து கொலையெல்லாம் தள்ளிடுச்சு, என்ன பண்ணிடுவோம்? மரத்தை வெட்டிடுவோம். திருப்பி என்ன வரும்? அதுல இருந்து இன்னொரு வாழை மரம் வரும். அது முடிஞ்ச உடனே அதை வெட்டினீங்கன்னா இன்னொரு வாழை மரம் வரும். அப்போ வேர் அப்படியே இருக்கும், மரம் மட்டும் என்ன ஆகும்? வரும். திருப்பி அதை வெட்டிட்டீங்கன்னா திருப்பியும் ஒரு மரம் வரும். இப்போ சூக்குமம் என்பது சூக்கும தேகம் வேர் போல, தூள உடம்பு மரம் போல. வித்தும் மரமும் வேற, வேரும் மரமும் வேற. ரெண்டு மரம் வந்திருக்கு. இது வித்திலிருந்து வருகிறது, இது வேர்ல இருந்து வருகிறது. என்ன என்ன வேறுபாடுனா, வேர் அழியாது நிற்கும், வித்து கெட்டு போகும், வித்து கெட்டு போகும். புரியுதா இல்லைங்களா?
இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு. அப்போ சூக்கும உடம்பு வேர் போல, தூள உடம்பு மரம் போல. இப்போ இன்னொரு கேள்வி இதுல கேட்டா அந்த ஏன் ஒருபடை ஓமைன்னு சொன்னேன்னு தெரியும். எத்தனை தடவை வெட்டினாலும் வாழை மரத்துல வாழை மரம் தான் வரும், பனை மரத்துல பனை மரம் தான் வரும். அப்போ சூக்கும உடம்புல இருந்து தூள உடம்பு வந்தா ஒரே மாதிரி தானே வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு தான் சொல்லியாச்சு இது ஒருபடை ஓமை, ஒருபடை ஓமை. அப்போ இதுல இருந்து அடுத்த அச்சு வேற மாதிரி வருவதற்கு என்ன ஓமை? என்ன ஓமை? சூக்கும உடம்புல இருந்து தோள உடம்பு தோன்றுவதற்கு இது ஓமை. ஆனா சூக்கும உடம்பு இருந்து தோள உடம்பு வேற வேற வகையா வருங்கிறதுக்கு எது ஓமை? ஓ, சூக்கும உடம்புல இருந்து அடுத்த உடம்பு எப்படி வேணாலும் வரும், மனிதனா வரும், எதா வேணாலும் வரும். இப்படி மாறி வரும் சொல்வதற்கு ஒரு ஓமை பார்த்தோம். வேறா மாறம் வீரச்சங்கிலி ஆகும்னு பார்த்தோமா இல்லையா? செய்வனை பொறுத்து மாறுயா, தங்கத்திலிருந்து வேற வேற வர மாதிரி சூக்கும உடம்புல இருந்து தூள உடம்பு எப்படி வேணாலும் வரும். யாரை பொறுத்து? இறைவனது திருவருளை பொறுத்து அந்த உடம்பு எப்படி வேணாலும் வரும். அது அதுக்கு ஓமை, அதுக்கு ஓமை. இது என்னது? சூக்கும உடம்புல இருந்து வருவதற்கு ஒருபடை ஓமை. அப்ப சூக்கும தேகம் மாறாது, தூள தேகம் மாறிக்கிட்டே இருக்கு. இது தோன்றும் அழியும், தோன்று அழியும், தோன்று அழியும். இது அப்படியே இருக்கும், மாறாது இருக்கும். புரியுதா இல்லைங்களா? இதுதான் ஓமை. இந்த மூணு ஓமையும் பொருந்தாதுன்னு சொல்லி இந்த ஓமைய காட்டுறார், ஒரு புட ஓமை சொல்றார். இப்ப இந்த பாட்டை திருப்பி படிச்சு பாருங்க. அதே பாட்டை அங்ஙனம் சூக்கும உடம்பிலிருந்து அத்தூள உடம்பு எல்லாம் வருவது ஆரம் வீரச்சங்கிலி ஆனார் போல ஒன்று பிரிதொன்று ஆவதும் அன்று. ஏன்னா போன பாட்டுல சொல்லிட்டாரு, வேறாம் ஆரம் வீரச்சங்கிலி ஆகும் சொல்லிட்டாரு. அது எதுக்கு ஓமை? அந்த பாட்டுல சொன்ன ஓமை எதுக்கு? ஒரே மாதிரி வராது, மாறி வரும். மாறி வருவதற்கு ஓமை ஆரமும் வீரசங்கிலியும் செய்வோனை பொறுத்து அது எப்படி வேணாலும் வரும்னு சொல்லிட்டாரு. ஆனா சூக்கும உடம்புல இருந்து தோள உடம்பு தோன்றுவதற்கு ஓமை என்ன ஓமைன்னு கேட்டா இங்க அது ஓமை இல்லை. ரெண்டாவது சூக்குமம் கெட்டு தோளம் தோன்றிடா வித்து மரமானார் போல ஒன்று கெட்டு ஒன்று தோன்றுவதும் அன்று. ஒன்று கெட்டு மற்றொன்று தோன்றுவதும் அன்று. மூணாவது ஓமை சூக்குமத்தின் ஆக்கி ஓர் உடல் கிடப்பதும் அன்று மதிக்கெழு கலைகள் போல ஒன்றின்கண் ஒன்று கிடந்து தோன்றுவதும் அன்று.
மூணு இல்லை. சரி, அப்போ உடலாக்கும் தன்மைக்கு மற்ற என்னையோ மூணு சொல்லிட்டு இல்லை இல்லைன்னு சொல்றையே, எப்படியா தோன்றும் அப்படின்னா, சூக்கும உடம்பில் தூள உடம்புகள் உண்டாக்கும் தன்மைக்கு திரட்டாந்தம் எனில் எது? மரம் காலமுற்று நீக்கிட, மரமானது இறுதி காலம் உறுதலான் நீக்கப்பட. அந்த அதுக்கு ஒன்று ஆயில் போன உடனே அதை செய்யறாரு பெருமான் நீக்கிறார். நீங்கிட இல்லை, நீக்கப்பட. செய்யப்பட பொருள் செய்வோன் ஒருவன் வேண்டும். எனவே நீக்கப்பட பின் வேர் ஓர் நீள் மரம் நிகழ்த்துமா போல் பின்பு மரவேரில் மற்றொரு நீண்ட மரம் உண்டாதல் போலும் ஆகலின் ஓக்கிய சக்தி உண்டாய் உடல் தரும் சூக்கும உடம்பினில் தூள உடம்புகள் யோக்கியமாய், யோக்கியமாய் என்பது ஒடுங்கிய நிலையில சக்தி ரூபமாயிருந்து தோன்றுவன என்க. இப்ப புரிஞ்சுதா அந்த பாட்டு? தனியா படிச்சீங்கன்னா கண்டிப்பா புரியாது. சரியா? இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, எதுதான் இல்லை, எதுக்கு தான் இல்லைன்னு புரியாது. சூக்கும உடம்பிலிருந்து தோள உடம்பு தோன்றுவதற்கு மூன்று ஓமை சொல்லி மறுத்து. ஏன் மூணு ஓமை சொல்லணும்னா பிற சமயங்கள் இதை சொல்லுகின்றன, பிற சமயங்கள் அதை சொல்லுகிறது. அது என்னன்னு இங்க குறிப்பு கொடுக்கல, வேற எங்காவது வரும்போது இருக்கும். பரிணாமவாதி மேல இருக்கிற ஆள் பரிணாமவாதி, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. மீதி ரெண்டு பேர் யாருன்னு தெரியல, பின்னாடி எங்கேயாவது படிக்கும் போது தெரியும். சரியா? சரி, பொழிப்புரை பாருங்க. அங்கனம் சூக்கும உடம்பினின்றும் இத்தூள உடம்புகள் எல்லாம் வருவது ஆரம் வீரச்சங்கிலி ஆனார் போல் ஒன்று பிரிதொன்று ஆவதும் அன்று, வித்து மரமானார் போல ஒன்று கெட்டு ஒன்று தோன்றுவதும் அன்று, மதிக்கெழு கலைகள் போல ஒன்றின்கண் ஒன்று கிடந்து தோன்றுவதும் அன்று, மற்ற என்னையோ எனின் மரவேரின் மற்றொரு மரம் போல சூக்கும உடம்பில் தோள உடம்புகள் சக்தி ரூபமாய் தோன்றுவன என்பதாம். சர்க்காரியமாதற்படும் விசேடம் கூறியவாறு உள்ளது சிறக்கும் இல்லது வாராது என்பதற்கு சர்க்காரி போன பாட்டில் சொன்னாரா இல்லையா? இந்த சர்க்காரியவாதத்தை சிறப்பா இந்த இடத்துல சொல்றார். சூக்கம் உடம்புல தோள உடம்பு தோன்றுதல் உள்ளது தோன்றும் என்பதற்கு ஓமை இங்க சொல்லிட்டார். யோக்கியம் ஓக்கிய என்று மறியிற்று. ஓக்கிய சக்தி உண்டாயின்னு இருக்கா இல்லையா? ஓக்கிய என்பது யோக்கியம், யோக்கியம் என்பது யோக்கியம் என்று மறிவிற்று. சரி, நூத்தி முப்பத்தி ஒன்பது புரிஞ்சுதா?